என்ன சொல்கிறதுனே தெரியல. கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் எனக்கு மட்டும்தான் வரும் போல இருக்குது. ஏன்னா நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ரொம்ப ஆசையாக வச்சுருந்தேன். என்னுடைய கொலுசு பார்த்திங்கன்னா திடீர்னு தொலைஞ்சிடுச்சு. அது வந்து எனக்கு வந்து ஒரு ராசியான கொலுசு, என்னோடய ஃப்ரெண்டு மாதிரியே என் கூட இருந்த மாதிரி ஒரு ஃபீலாகவே இருந்துச்சு. எப்போவுமே பார்த்தீங்கன்னா அது எனக்கு தொலைவே தொலையாது. நான் ரொம்ப பத்திரமா பார்த்துப்பேன். எப்போவுமே தூங்கி எழுந்த உடனே அதை திருவாணியை வந்து திருவுறது. ஸோ இந்த மாதிரி திருவிட்டு தான் நான் வந்து அப்பப்போ ஆஃபீஸ்க்கு போவேன். எவ்வளோ லூஸாக இருந்தாலுமே அது வந்து உருவியே விழாது. அந்த அளவுக்கு வந்து எனக்கு ரொம்ப ராசியான கொலுசு. ஏன்னா வந்து நான் வந்து கொலுசு தொலையிறதுன்றது வந்து சாதாரண விஷயம்தான். ஆனால் வந்து எனக்கு ஒரு 3 வருஷம் கிட்ட அந்த கொலுசு என் கூடயே இருந்ததுனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த கொலுசு வந்து மிஸ் ஆயிடுச்சு. நான் வந்து வண்ணாரப்பேட்டை போகும்போது பஸ்ஸில் போகும்போது அந்த கொலுசு காலில் இருந்ததை நான் பார்த்தேன். லைட்டாக எனக்கு அப்போவே சிங்க் ஆச்சு. லைட்டாக வந்து அது திருவிழாமா அப்படின்ற மாதிரி சிங்க் ஆச்சு. சரி, காலை தூக்க முடியல, பாப்பா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால காலை தூக்க முடியலன்றதுனால சரி பல்லாவரம் இறங்கிட்டு நம்ம திருவிக்கலாம்னு நினச்சேன். அப்படியே அவசரத்தில் பார்த்தீங்கன்னா பஸ் இறங்கி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போயிட்டேன். ரயில்வே ஸ்டேஷன் போயிட்டு ட்ரெயின் ஏறி பார்க்கும்போது சரி இப்போ காலில் வந்து கொலுசு திருவிழான்னு சொல்லி காலை தூக்கி பார்க்குறேன், கொலுசை காணோம். திடீர்னு வந்து கூடயே இருந்த மாதிரி இருந்துச்சு. எங்கள் அம்மா என்ன சொல்கிறாங்க, நீ தூங்கும் போது வந்து பெட்டில் தான் இருக்கும், ஸோ வீட்டில் தான் எங்கன்னா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா எனக்கு என்னென்னா நான் வந்து பஸ் ஏறும்போது அந்த கொலுசை நான் பார்த்தேன். காலில் வந்து திருவிழான்னு எடுக்கும் போது காலை தூக்க முடியலையேன்றதுனால அந்த கொலுசை நான் வந்து மிஸ் பண்ணிட்டேன். அஜாக்கிரதைன்னு தான் சொல்லணும். ஏன்னா காலையில் எழுந்த உடனே அதை நான் எப்போவுமே அதை நான் பார்க்குற வேலை. ஆனால் வந்து இந்த வாட்டி மிஸ் பண்ணதுனால அது என்னை விட்டு போயிடுச்சு. ஒரு கொலுசு தொலைஞ்சிடுச்சு, ஒரு கொலுசு இருக்குது. நான் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வந்து ஜல் ஜல்லு அப்புறம் முத்து நிறைய வச்ச மாதிரிலாம் வாங்கவே மாட்டேன். எனக்கு அந்த மாதிரி வாங்கினாலே பிடிக்காது. இது மாதிரி பார்த்து ரொம்ப மேலெல்லாம் வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கும், கீழே ஒரு 2 தொங்குற மாதிரி இது மாதிரி சின்னதாக கொஞ்சமாக பார்த்து எடுத்துப்பேன். இது மாதிரி ஜல் ஜல்லுன்னு ஆடினா கூட எனக்கு ரொம்ப பிடிக்காது. ஸோ இது வந்து பார்த்து பார்த்து எடுத்தேன். எனக்கு வந்து எப்போவுமே வந்து நான் சின்ன வயசில் கொலுசு வாங்கினேன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டி மாற்றிக்கிட்டே இருப்பேன். ஆனால் இந்த கொலுசு வந்து ரொம்ப ராசியான கொலுசு. 3 வருஷம் வரைக்குமே பார்த்தீங்கன்னா நான் அப்படியே போட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஆனால் இப்போ எனக்கு வந்து தொலைஞ்சிடுச்சு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒரு 2 நாள் வரைக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன், கொலுசு தொலைஞ்சிச்சே தொலைஞ்சிச்சேன்னு. ஆனால் இந்த ஒரு கொலுசு மட்டும்தான் இருந்துச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் காலில் இருக்கக்கூடிய கொலுசு தான் தொலைஞ்சிச்சு. ரைட் சைடில் இருக்கக்கூடிய காலில் இந்த கொலுசு மட்டும் தான் இருந்துச்சு. சரி, இதை மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். இதை நான் மாற்ற போகிறதெல்லாம் கிடையாது, இதை நான் என் கூடயே தான் வச்சுப்பேன். ஏன்னா இது வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ராசியான கொலுசு. ஒரு பொருளை தொலைக்கும் போது தான் அதோட அருமை என்னன்னு தெரியும்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையாக இந்த கொலுசு தொலைக்கும் போது நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். நம்மளுடைய அஜாக்கிரதை தான் காரணம்னு சொல்லணும். ஏன்னா வந்து நான் வந்து பண்ணணும்னு நினச்சிட்டு சரி ஓகே இறங்கி பண்ணிக்கலாமே நான் அப்படின்னு ஒரு திமிர்த்தனத்தில் விட்டுட்டேன். அதனால் நான் இந்த கொலுசை மிஸ் பண்ணிட்டேன். ரொம்ப ஃபீலிங்காகவே இருக்குது. என்னென்னா ஒரு கொலுசு தொலைகிறதுன்றது சாதாரணம் தான். ஆனால் இது தொலைஞ்சதுன்றது வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படி நடக்கணுமா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த ஒரு கொலுசு தான் இருக்கிறதுனால இந்த கொலுசை மாற்றி எதனா காப்பு மாதிரி போட்டுக்கலாமான்னு. ஏன்னா இந்த கொலுசு நம்ம மாற்றணும்னா வேறு ஒரு கொலுசு நம்ம வாங்கணும். இந்த கொலுசு ரொம்ப ராசியாக இருந்த கொலுசு எனக்கு. ஸோ அதனால் இதை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து இதுலேயே வந்து எனக்கு காப்பு இல்லைன்னா வெள்ளி மோதிரம், ஸோ இந்த மாதிரி எதனா செஞ்சு நம்ம போட்டுக்கலாமான்ற மாதிரி தோணுச்சு. ஏன்னா இது வந்து இப்போ ஒரு கொலுசுன்றதுனால இது என்னால் போட்டுக்க முடியாது. ஸோ இதை மாற்றி நம்ம கையில் போட்டுக்கலாமா அப்படின்னு ஒரு ஐடியாவும் இருக்குது. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக அந்த மாதிரி நான் பண்ணேன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். எல்லா அப்டேட்டுமே உங்களுக்கு நான் தருவேன்றதுனால இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். Thank you.